வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 மே மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு நேற்று மே மாதம் 29ஆம் தேதி வடகிழக்கு வடமேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மேற்கு வங்கத்தில் தரையேறி இன்று தொடர்ந்து வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு இன்று வேகமாக தீவிரம் குறைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் மேற்கு வங்கம் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி கனமழை, மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மியான்மருக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கர்நாடகா, கேரளா இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று வடக்கு கேரளாவில் மிக கனமழை, ஒரு இடங்களில் அதீத கனமழை வரை, அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு கேரளாவில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது கேரளாவை பொறுத்தவரை. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தெற்கு தமிழகத்தை விட வட தமிழகத்தும் அதிலும் பாலக்காட்டு கணவாய், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை, ஒரு இரு இடங்களில் அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் கோயம்புத்தூருக்கு இன்று காலை நேரங்களில் அதிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், பழனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று காலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு மிக கனமழை மேற்கு பகுதி அதிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று காலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று காலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கரூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று காலை நேரங்களில் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக கோயம்புத்தூர் மாவட்டங்களுக்கும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று மாலைக்கு பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு மேலும் மழை விலகி நாளையிலிருந்து லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றோடு மழை தீவிரம் குறைகிறது. நாளை முதல் லேசான சாரல் மழை மட்டுமே கணவாய் பகுதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும் தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று காலை நேரங்களிலும் லேசான மிதமான மழை ஓரிரு இடங்களில் கிடைத்தாலும் இன்று மாலை நேரங்களிலும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு மேற்கு பகுதி கிடைத்தாலும் இன்று பகல் பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்காசி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கனமழையாகவே கிடைத்தாலும் கிழக்கு பகுதி செல்ல செல்ல லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சங்கரன் கோவில் சுற்று வட்டாரங்கள், மேலும் சுரண்டை இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாக கிடைத்தாலும் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தேனி இந்த இடங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே செல்ல செல்ல லேசான மிதமான மழையாகவும் சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்துக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழை காலை நேரங்களிலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழை, மிக கனமழை வரை இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் திண்டுக்கல் மாநகரத்துக்கும் காலை நேரங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் தெற்கு பகுதியை விட வடக்கு பகுதி ஒட்டன்சத்திரம், பழனி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் இன்று காலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காலை 10 மணி வரை மிக கனமழையாக கிடைத்தாலும் அதன் பிறகு படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து கனமழையாக, லேசான மிதமான மழையாக மாறி மாறி அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மாலைக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று காலை நேரங்களில் கோயம்புத்தூர் மாநகரம் மேற்கு பகுதி அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரம் முழுவதுமே கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் மிக கனமழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு கனமழையாகவும் மேலும் 3 மணிக்கு பிறகு மேலும் மழையின் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் சுற்று வட்டாரங்கள் காலை நேரங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. 10 மணிக்கு பிறகு கனமழையாகவும் 3 மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாகவும் நள்ளிரவுக்கு பிறகு லேசான சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் லேசான சாரல் மழை மட்டுமே பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றோடு தீவிர மழைப்பொழிவு நிறைவடைகிறது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் இன்று திருப்பூர், ஈரோடு, சேலம் எந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்கள் கனமழையாக கிடைத்தாலும் மாலைக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த இடங்களை பொறுத்தவரை. அதே வேளையில் திருச்சி, கரூர் எந்த இடங்களுக்கு காலை நேரங்கள் கனமழையாக கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் காலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக மதியம் வரை மழை கிடைத்தால் மதியத்துக்கு பிறகு ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த இடங்களுக்கெல்லாம் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியத்துக்கு பிறகு ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை, காஞ்சிபுரம் இந்த இடங்களை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மேற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு கனமழையாக மாற இருக்கிறது. அதிலும் 3 மணிக்கு பிறகு மேலும் மழையின் தீவிரம் குறைந்து நள்ளிரவுக்கு பிறகு லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு மட்டுமே சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இன்று 30ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் நாளை மே மாதம் 31ஆம் தேதி மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கு மட்டுமே லேசான சாரல் மழை, அதே வேளையில் தென்காசி கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிக்கு மட்டுமே முன்னேறி வந்து லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதிக்கு எங்கும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகம் அதிகரித்து காணப்பட்டாலும் கன்னியாகுமரி மேற்கு பகுதி, மேலும் கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருநெல்வேலி மேற்கு பகுதி மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கனமழையாக கிடைத்தாலும் கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கு மேற்கு பகுதி கனமழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி லேசான சாரல் மழை மட்டுமே, பெரும்பாலும் திண்டுக்கலுக்கு மேற்கு பகுதி மட்டுமே சாரல் மழை முன்னேறி வந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகவும், கிழக்கு பகுதி பெரும்பாலும் கோயம்புத்தூர் மாநகரம், பொள்ளாச்சி வரை தான் எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. நாளை லேசான சாரல் மழை. மேலும் நீலகிரிக்கும் மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மே மாதம் 31ஆம் தேதி மழை பாதியாக குறைந்துவிடும். மேலும் மே மாதம் 31ஆம் தேதி பாதியாக குறைந்தாலும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் ஆங்காங்கே கனமழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, தூத்துக்குடி, தென்காசி, தென்காசி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மேலும் தஞ்சாவூர், திருச்சி தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களிலும், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் மாதம் 1ஆம் தேதி. ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும் என்பதால் தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 1ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு பரவலாகவும் வட மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 2ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூன் 3, 4 தேதிகளில் படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூன் 6, 7, 8 தேதிகளில் சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும் தென் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை ஜூன் 9ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக சற்று தீவிரமடையும். அதேவேளை தமிழகத்திலும் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். ஜூன் 9ஐ விட 10, 11, 12 தேதிகள் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். கணவாய் பகுதிக்கு சற்று சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை கிடைக்கும் என்று ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது 9ஆம் தேதிக்கு பிறகு. அதே வேளையில் வடகிழக்கு வங்கக்கடலுக்கு மேலும் ஒரு நிகழ்வு தீவிரம் நிகழ்வு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஜூன் 12ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் தொடர்ந்து வெப்பச்சலன மழை சற்று அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று குறைந்து காணப்படும். இன்று மே மாதம் 30, நாளை 31 இரு நாட்கள் காற்றின் வேகம் கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். தென்மேற்கு காற்று சற்று குறைந்து காணப்பட்டாலும் அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தொடர்ந்து காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.